சென்னையை அடுத்த திருமுல்லை வாயிலில் பட்டப்பகலில் வீட்டிற்குள் நுழைந்து இளைஞர் ஒருவர் விலை உயர்ந்த சைக்கிளை திருடி சென்ற சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கன்னியப்பன் வழங்க கேட்கலாம். கன்னியப்பன், விவரங்கள்.
மோனிஷா, திருமுல்லை வாயிலின் தெருக்கல்ல சாவகாசமாக நடந்து வந்து பட்டப்பகலில் சைக்கிள் திருடும் பகல் கொள்ளையன் திடுக்கிடும் சிசிடிவி காட்சி என்பது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக அந்த வைஷ்ணவி நகர் 8வது தெருவில் 30,000 ரூபாய் மதிப்புள்ள BMW சைக்கிளை அந்த திருடன் சாவகாசமாக நடந்து வந்து அந்த கேட்டை திறந்து வீட்டிற்குள் சென்று அந்த சைக்கிளை வெளியே எடுத்து வரக்கூடிய அந்த காட்சி சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் திருமுல்லைவாயில் குற்றப்பிரிவு போலீசார் குறிப்பாக இந்த ஐயப்பாக்கம், திருமுல்லைவாயில் உள்ளிட்ட பகுதிகளில் பல்வேறு இடங்கள்ல இந்த சைக்கிள் திருட்டு என்பது கடந்த மாதம் அதிகரித்திருக்கிறது. தற்பொழுது அடுத்தடுத்து இது போன்ற தொடர் குற்ற சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கும் சூழ்நிலை குற்றவாளிகள் இதுவரை யாருமே பிடிக்கப்படவில்லை. தொடர்ந்து இது போன்ற பொதுமக்கள் பாதிக்கக்கூடிய வகைகளை பகல் நேரங்களிலே திருடன் வீட்டிற்குள் சென்று அடுக்குமாடி குடியிருப்பில வீட்டிற்குள் சென்று அந்த சைக்கிளை திருடி வரக்கூடிய அந்த காட்சி நம்மால் காண முடிகிறது. இது தொடர்பாக புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகிறாங்க. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி கன்னியப்பன்.